P V Bhakti Talks YouTube channel சார்பாக எல்லோருக்கும் வணக்கம். சேலத்தை சேர்ந்தவர் ஒருவர் மிகவும் பெரிய பணக்காரர். அதே சமயம் மகா பெரியாவிடம் அதிக பக்தி கொண்டவர். எந்த நேரத்திலும் சரி அவர் மகா பெரியவா மனசில் நினச்சிக்கிட்டு தான் எதுவும் செய்வார். அந்த அளவுக்கு அவர் மேலே ஒரு ஈடுபாடு. ஒரு முறை அவருக்கு ஒரு புதிய கார் ஒன்று அவருக்கு வெகுமதியாக தரப்பட்டது. அதை பெற்றுக்கொண்டார். ஆனால் அந்த தன்னிடம் கார் வந்ததை பற்றி அவர் மகா பெரியாவிடம் சென்று சொல்ல சொல்லவும் இல்லை, காண்பிக்கவும் இல்லை. அது அவரது மனதை உறுத்தியது. ஒரு தடவை என்ன பண்ணார், நேராக கார்லேயே காஞ்சிபுரம் போயிட்டார். அவருடைய கிடைச்ச ஷாக் என்னென்னா, மகா பெரியவா அங்கே இல்லை, அவர் கலவைக்கு கேம்ப் போயிட்டார் அப்படின்னு சொன்னார். தகவல் கிடைச்சது. விடலை இவர் உடனே அதே கார்லேயே அப்படியே கலவைக்கு போயிட்டார். கலவை போய் காரை வெளியே பார்க் பண்ணிவிட்டு உள்ளே போய் மகா பெரியாவுக்கு நமஸ்காரம் பண்ணிட்டு உட்கார்றாரு. என்ன புதுசாக கார் வாங்கிட்டியோ அப்படின்னு கேட்டார். இவருக்கு ஒரே அதிசயம், கார் வெளியே நிறுத்திருக்கேன், இப்போதான் அவர் பார்க்கவே போகிறேன், அவர் அதுக்குள்ளே கார் வாங்கிட்டியோன்ட்டு வேற கேட்குறாரு சொல்லிட்டு இவருக்கு ஒன்றுமே புரியலை, வாய் அடைச்சி போயிட்டார். மகா பெரியாவுக்கு எல்லாமே தெரியும் இல்லையா? அப்புறம் மெல்லமாக அவர் சுதாரிச்சுக்கிட்டு, பெரியவா நான் உங்களுக்கு சொல்லாமே நான் வாங்கிட்டேன், அது என் மனசை உறுத்திக்கிட்டே இருக்குது அப்படின்னு. அவர் அதுக்கு எதுவும் பதில் சொல்ல எதுவும் சொல்லாமல் என்ன பண்ணார், சரி ஒரு நல்லது பண்ண எனக்காக அப்படி சொல்லி, என்ன சொல்லுங்க அப்படின்னு. ஒன்றும் இல்லை, ஒரு சின்ன கட்டளை கொடுப்பேன், அது உடனே நிறைவேற்றுவியா அப்படின்னாரு. செய்கிறேன். நேராக இதே காரில் போ, ஒரு இடத்த குறிப்பிட்டு அந்த இடத்துல ஒரு குளம் இருக்கும், அந்த குளத்தாண்ட ஒருத்தர் உட்காந்துருப்பார், ஒரு பெரியவர் உட்காந்துருப்பார், அவரை வந்து நீ காரை கூட்டிட்டு வா அப்படின்னு. இவர் வெளியில் பறந்த அம்பு போல் பறந்து போனார். அவர் சொன்ன மாதிரி அதே மாதிரி ஒரு நதிக்கரையில் ஒரு பெரியவர் உட்காந்துருந்தார். அவர்கிட்ட போய் நெருக்கமாக போய் வணங்கி இது மாதிரி நடந்ததெல்லாம் சொன்னார். உங்களை பெரியவா உடனே பார்க்கணும்னு சொன்னார், அதுக்கு என்ன வரேன் அப்படின்ட்டு அவர் என்ன பண்ணார், வந்தார். வாங்க நம்ம கார்லேயே போயிடலான்னு. அவரும் அதுக்கு தலையை அசைச்சிட்டு காரில் ஏறி உட்காந்தார். வந்தார். அப்போ பெரியவாட்ட போய் வந்த உடனே அந்த பெரியவர்கிட்ட பெரியவா கேட்குறாரு, என்ன சௌக்கியமாக இருக்கீங்களா அப்படின்னு கேட்டார். ஏதோ இருக்கேன் அப்படின்னு அவரும் பதில் சொன்னார். அதுக்கப்புறம் அந்த பெரியவருக்கு தகுந்த மரியாதையெல்லாம் செஞ்சார் மகா பெரியவா. அவருக்கு தேவையான வஸ்திரங்கள், அப்புறம் தேவையான கொஞ்சம் பணம் எல்லாம் கொடுத்து அவர் கௌரவித்து திருப்பி என்கிட்ட வந்து சொன்னார், இவரை கொண்டு போய் நீ எங்கே இவரை பிக்கப் பண்ணி அதே இடத்துல இவரை ட்ராப் பண்ணிட்டு வந்துடு அப்படின்னு. சரி சொல்லிட்டு இந்த பக்தரை போய் அந்த சொன்ன இடத்துல போய் அவரை விட்டுட்டு வந்துட்டார். வந்துட்டு மகாபெரியவர் போய் கேட்க முடியுமா யார் அப்படின்ட்டு கேட்கல. அமைதியாக இருந்தார். என்ன ஒன்றும் கேட்க மாட்டேங்கிற, யார் தெரியுமா அவர் அப்படின்ட்டு. சுவாமி நீங்கள் சொன்னால் நான் கேட்டுக்கிறேன் அப்படின்னு அந்த பக்தர் சொல்கிறார். அதாவது நான் ஒரு சின்ன பையனாக இருந்தேன். அந்த நேரத்தில் திடீர்னு ஒருத்தர் வந்து குதிரை வண்டியில் வந்தார். வந்துட்டு வா, நீ தான் அறுபத்தி எட்டாவது பீடாதிபதி சொல்லிட்டு என்னை கூட்டிகிட்டு வந்தார். அப்போ எனக்கு சமஸ்கிருதம் தெரியாது, வேதங்கள் தெரியாது, எந்த பாடமும் படித்ததும் இல்லை. ஆனால் இத்தனை வருஷம் உருண்டு ஓடிடுச்சு, எல்லாத்தையும் ஓரளவுக்கு நான் போய் கற்றுட்டு வரேன். இந்த பெரியவருடைய அனுகிரகத்தால் தான் நான் இன்னைக்கு ஒரு சங்கரமட பீடத்தில் நான் அமர்ந்துட்டுருக்கேன். அவர் வந்து என்னை கொண்டு வந்து அந்த குதிரை வண்டியில கொண்டு வந்து என்னை விட்டார். அதை மறக்க முடியாது. அவர் நிச்சயமாக நான் வந்து மரியாதை செய்யணுங்கிறதுக்காக தான் நானும் காத்துட்டு இருந்தேன். உன்னுடைய காரும் அதுக்கு பயன்பட்டதுப்பா. சரி, உன்னால் ஒரு நல்ல காரியம் பண்ண முடிஞ்சது பற்றியா அப்படின்னு சொல்லிட்டு அவர் அந்த பக்தரை வாழ்த்தி அனுப்பிச்சிட்டார். இதுதான் மகா பெரியாவுடைய ஒரு அனுகிரகம். ஜெய ஜெய சங்கர, ஹரஹர சங்கர.